om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan அவ்வளவு சுலபமா யாருக்கும் குறி சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும். அதையும் தாண்டி நேற்று நான் உனக்கு குறி சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ என்னை தாண்டி கடந்து போயிட்டதானே. ஏதோ ஒரு சிந்தனையில என்னமோ யோசிச்சுக்கிட்டு என் வாக்கை கேட்காமல் கடந்து போன உனக்காகவே இப்போ மறுபடியும் வாக்கு கொடுக்க வந்திருக்கேன். இப்போது நீ மிகவும் கவலையோட இருக்கன்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவும் தவறாக நடக்கவில்லையேன் செல்வமே. நீ கற்பனை செய்யறது போல உன் வாழ்க்கை மோசமாக மாறிவிடவும் நான் விட்டுற மாட்டேன். அதனால இதுவரைக்கும் நடந்ததை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம உன் எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன பண்ணணுன்றதை யோசி. நிகழ்காலத்தை யோசிக்காமல் கடந்த காலத்தை யோசிக்கும் போது உன் எதிர்கால வாழ்க்கையே கேள்விக்குறியா மாறிடும். அதனால நடக்காது முடியாதுன்னு நினைச்சு மூளையில முடங்கி போவாதே. எந்த விஷயம் மாறுவதற்கும் ஒரு சில நிமிடங்களே போதும். நீ நினைப்பது போல நான் உனக்கு அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய தனி திறமைய நீ யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நீயே நிரூபிச்சுக்கிட்டு உன் திறமையை பயன்படுத்தி உன் வாழ்க்கைக்கான முயற்சிகளை சிறப்பாக செய்ய ஆரம்பி. அவங்கள போல இவங்கள போல ஆகணும்னு யோசிக்காதே. உன் வாழ்க்கையை உன்னால முடிஞ்ச வரைக்கும் மிக சிறப்பாக வாழ்ந்தாலே மற்றவங்களுக்கு உதாரணமா நீ மாறிடுவாய் என் செல்வமே. மற்றவங்களுக்கு கொடுத்ததை விட என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் அனைத்தையும் அள்ளி அள்ளி தான் கொடுக்க போறேன். அதனால இப்போது இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை நீ யாரோடும் ஒப்பிட்டு பார்த்து நீயே உன்னை தாழ்வாக நினைக்க வேண்டாம். உன்னுடைய தரமும் தைரியமும் த திறமையும் கண்டிப்பா உன்னுடைய தகுதிக்கான வெற்றிகளை உன் கைகளில் வந்து சேர்க்க தான் போகுது. எந்த விஷயமும் நீ எதிர்பார்த்து உனக்கு நடக்காமலோ கிடைக்காமலோ போயிடாது. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல அதிர்வலைகளுக்கும் சேர்த்து இந்த murugan உனக்கான விஷயத்தை மிக சீக்கிரமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எப்போதும் உன் எண்ணங்களை அழகா வச்சுக்கோ. உடல் தோற்றம் எப்படி இருந்தாலும் அதை நான் கவலைப்பட மாட்டேன், கண்டுக்க மாட்டேன். ஒல்லியா இருந்தாலும் சரி, குண்டா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, கருப்பா இருந்தாலும் சரி, அழகு என்பது உடம்புல இல்லை மனசுல தான் இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. மலரின் வாசனையை போல உன் உள்ளத்தில் எப்போதும் நல்ல எண்ணங்கள் நிரம்பி இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டினா உன்னை சுற்றி எல்லா விஷயங்களையும் இந்த murugan நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். உன் நேர்மறை உணர்வுகளும் உன்னுடைய இறை ஆற்றலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தும். அடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவோ நல்ல மனசுக்காகவே இந்த murugan உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ யாரையாவது இழந்துடுவோமோன்னு எந்த உறவுக்காகவும் கவலை கொள்ளாதே. எப்போதும் யார் உன்னை விட்டு போனாலும் கவலை இல்லைன்னு உனக்கு மதிப்பு கொடுக்குற இடத்துல, மரியாதை கொடுக்குற இடத்துல மட்டும் இல்லை. உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில், உனக்கு மதிப்பில்லாத இடத்தில் அடுத்தவங்களுடைய உறவு தேவைப்படுதுன்றதுக்காக அவங்களுக்காக நீ போய் நின்று அவமானப்படக்கூடாது என் செல்வமே.
சொந்தம் பந்தம் உறவு நட்புன்னு சொல்லிக்கிட்டு உன்னை மதிக்காத இடத்துல போய் நீ நின்னா கடைசியில் உன் தன்மானத்தையே நீ உன்னையே இழந்து தான் நிற்க வேண்டியிருக்கும். அதனால உனக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல, உனக்கு மதிப்பை கொடுக்குற இடத்துல மட்டும் நீ போய் நின்னினா போதும். இந்த உலகம் திடீர்னு ஒருத்தனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி புகழ்ந்து பாராட்டும். திடீர்னு அவனை தூக்கி காலை காலில் கீழே போட்டு தூக்கி மிதிச்சு அவன் அப்படி இவன் இப்படின்னு அவனை இகழ்ந்து தள்ளும். அதனால எப்பவுமே மற்றவங்க சொல்ற வார்த்தைகளை பெருசா நினைக்காத. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையா இருந்துக்கோ. அடுத்தவங்க உன்னை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் நீ அதை உன் மனசுல, உன் மூளையில, உன் நெஞ்சுக்குள்ள ஏத்திக்க வேண்டாமேன்னு செல்வமே. நான் எப்போதும் உன்னையும் உன் செயல்களையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனால நீ வேறு யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை வணங்க ஆரம்பிச்ச பிறகு நீ உன் வாழ்க்கையில நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வந்துட்டான்னு என்கிட்ட சொன்னாய் அல்லவா? முருகா, உங்களை வணங்க ஆரம்பிச்ச பிறகு எனக்கு வேதனையும் சோதனையும் அதிகமா இருக்கே, நிம்மதியே இல்லையே, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனைகளும் அமைதியே இல்லாத வாழ்க்கையும் கஷ்டமா இருக்கேன்னு என்னிடம் வந்து சொன்னாய் அல்லவா? உண்மை அது கிடையாது என் செல்வமே. நீ என்னை நம்பி வணங்க ஆரம்பிச்ச பிறகு நான் உடனே உன் கர்ம வினைகளை எல்லாம் கழிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் அதை கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை வணங்குவதின் மூலமா உன் கர்ம வினைகள் வேகமாக உன்னை விட்டு விலகி போகுது. அதைத்தான் நீ புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சுக்கிற. கண்டிப்பா உளமாற என் மீது யார் பக்தி செலுத்தினாலும் அவர்கள் தலையெழுத்தை திருத்தி எழுதி அவர்களுக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். ஏன் தலையெழுத்தை திருத்தணும், ஏன் என் தலையெழுத்து நல்லா இல்லையா நீ கேட்க வேண்டாம். இந்த உலகத்தில் பிறக்கிற மனிதர்களுக்கு மனித பிறவி கிடைக்குதுனாலே அவன் ஏதோ முற்பிறவியில செய்த பலனாக, முற்பிறவியில செய்த த தவறுகளின் காரணமாக தீய கர்ம பலன்களை சுமந்துக்கிட்டு தான் மனிதனா பிறக்கிறாங்க. அதனால தான் யாராவது என்னை நம்பி வணங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் முதல்ல அவர்களுடைய தீய கர்ம வினைகளை எல்லாம் அழிச்சிடுவேன். அப்படிதான் உன் தீய கர்மாக்களை இப்போது கழிக்க செய்கிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஏற்றம் வரும்போது, உனக்கான நல்லது நடக்கும்போது நீயே அதை புரிஞ்சுக்குவேன் செல்வமே. உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன். விதினும் கர்மானும் நீ புலம்பிக்கிட்டு இருக்க விஷயங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகும். இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ இனி எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ தொலைத்த விஷயங்கள் அனைத்தையும் கண்டிப்பா மீண்டும் மீட்டெடுப்பாய். நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வளமாக அழகாக வாழும்படி செய்கிறேன். இப்போ உன் முகம் ஏன் இப்படி வாடி போயிட்டுருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். எதுக்கெடுத்தாலும் நடந்து முடிஞ்சதையும் கடந்த காலத்தையும் இழந்ததையுமே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க.
எப்போதும் நேர்மறையான நல்ல சிந்தனைகளோட இருந்து நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வளர்த்துக்கோ. உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய். அதன் மூலமா உனக்கான நல் வழிகளும் நல் வாய்ப்புகளும் தானாக உருவாகும். நீ சிறப்பான வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். நீயும் தைரியமா முயற்சி செய். எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்துல உன் துன்பங்களும் வேதனைகளும் மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும்? மாறாததுன்னு இங்க எதுவுமே கிடையாது. மாற்ற முடியாததுன்னும் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஒரு சிறு அணு அசைனா கூட அந்த அணுவின் அசைவுக்கு நான் தான் காரணமா இருப்பேன். என்னுடைய உத்தரவின் பேரில் தான் இந்த உலகமே இயங்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. என்னை முழுசாக சரணாகதி அடைஞ்ச நீ உன் வாழ்க்கையில எதுக்கும் கவலைப்பட அவசியம் இல்லை. அனைத்தையும் நான் சரி செய்கிறேன். உன் கண்களில் தெரியும் வாழ்க்கையை நினச்சி, உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினச்சி நீ வேதனைப்பட வேண்டாம். முக்காலமும் அறிந்த இந்த murugan நீ கேட்டதை விட உனக்கு மிகச் சிறப்பான அழகான வாழ்க்கையை அமைச்சு தரேன். உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு வெகு சீக்கிரமாகவே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ என்னிடம் மனமுருகி செய்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. காத்து வேகமா அடிக்கும்போது எப்படி மேகங்கள் கலைஞ்சு போகுதோ அதே போல இந்த முருகனின் துணையோட உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் கலைந்து காணாமல் போகும். இப்போ நீ படுற கஷ்டம் எல்லாம் சீக்கிரம் உன்னை விட்டு கடந்து போக போகுது. நான் மனசு வச்சேனா எதையும் மாத்துறதுக்கு ஒரு நொடி போதும். நீ வீணாக மனக்கலக்கம் அடைந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கி கொள்ளாதே. அனைத்தையும் நான் சரி செய்வேன்னு நம்பு. இந்த சூழலும் கண்டிப்பா மாறும். நீ வெகு நாட்களாக என்னிடம் கேட்டுக்கிட்டு இருந்த உன் வேண்டுதலை அனைத்தையும் நான் நிறைவேற்றி தர்றேன். உன் மனக்கவலைகளையும் வருத்தங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ எதை கேட்டாலும் அதை உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கைக்கு நான் விடிவு காலத்தை வரவழைப்பேன். உனக்கு தாங்க முடியாத துயரங்களும் துன்பங்களும் இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்ல விடிவு காலத்தை நான் கொடுக்குறேன். உன்னை விலக்கி வச்சவங்களும் வேணான்னு சொன்னவங்களும் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு சமரசமாகும் சூழ்நிலையை நான் உருவாக்க போறேன். காலம் எப்போதும் இப்படியே போயிடாது என் செல்வமே. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்ற மாதிரி கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்தீனா நானே உன்னுடைய விடாமுயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் பக்திக்கும் உரிய பலனை கொடுத்து உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன்னு உனக்கு வாக்கு கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்தேன். குழந்தை செல்வம் வேண்டும் அப்பா முருகா, எனக்கு ஒரு வல் நல்ல வழியை காட்டுன்னு வெகு நாட்களாக தவம் இருக்கும் பிள்ளைகளுக்கு குழந்தையாக நானே வந்து பிறக்க போறேன். நிச்சயம் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் வீட்டில் குழந்தையாக நான் பிறந்து மழலை குரலை எழுப்புவேன். என்னை வரவேற்க தயாராகு. உன் மனசுல நீ எந்த விஷயத்தை நோக்கி யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருந்தியோ அதுக்கு ஒரு முடிவு கட்ட போறேன். இத்தனை நாட்களாக நீ சிக்கி தவித்த வேதனைகளையும் சோதனைகளையும் முடிச்சு வச்சு இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் என் செல்வமே.
நான் செய்யும் அனைத்தையும் மனசார ஏத்துக்கோ. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நிரந்தர முடிவா இருக்கும். உன் வாழ்க்கைக்கு ஒளியூட்டி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். மிகவும் வெறுத்து போய் வாழ்க்கையில் என்ன செய்யறதுன்னு புரியாம கஷ்டமான சூழ்நிலையில் தவிச்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய சூழ்நிலை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருந்தீனா, மனசை போட்டு குழப்பிக்காம தைரியமா இருந்தீனா உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியையும் உற்சாகத்தையும் அற்புதத்தையும் நான் நடத்தி காட்டுறேன். உனக்கு வழித்துணையாக நான் இருக்கும்போது உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும். உன் துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக ஆகும். இனி இப்போது உன் வாழ்க்கையில பொற்காலம் வரப்போகுது. அதனால நீ எப்போதும் தைரியமா இரு. உனக்கு சரியான நிரந்தர வருமானம் தரக்கூடிய உன் வாழ்க்கைய, உன் வாழ்வை வளமாக்கக்கூடிய வேலையை எல்லாம் நான் உனக்காக செஞ்சு தரேன். நீ வெற்றி பெறுவதற்கான ஆயத்த பணிகளை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். உன்னால முடிஞ்ச முயற்சியை மட்டும் நீ செஞ்சினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையே அழகாக அற்புதமா மாறிடும். வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு பொருத்தமான மனசுக்கு பிடிச்ச நல்ல வேலையை நிறைய வருமானத்தோட கிடைக்க செய்வேன். தொழிலில் முன்னேற்றமும் லாபமும் எதிர்பார்க்கும் மனிதர்களுக்கும் நான் அதற்குரிய லாபத்தை வரவழைப்பேன். வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க முடியாம, யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாம, மனசுக்குள்ள போட்டு மென்னும் முழுங்கவும் முடியாம வாழ்க்கையவே கஷ்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நான் உரிய விதத்தில் முடிவை கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் உன் பிரச்சனையை போய் அடுத்தவங்க கிட்ட சொன்னீனா, உன் கஷ்டத்தை போய் அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவர்கள் உன்னை தாழ்த்தி தாழ்வாக பேசுறாங்களே நினைக்கிறாங்களேன்னு கவலைப்படாத. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீயே உன் கஷ்டத்தை போய் மற்றவங்க கிட்ட சொல்லணும். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொன்னீனா அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையில வசந்தம் வீசும். உனக்கு நெருக்கமானவர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரப்போது. கூடிய சீக்கிரம் எல்லாரும் தானாக உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பார்கள். மீண்டும் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். உன்னுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். எல்லா கஷ்டங்களும் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரும். அது உனக்கே நல்ல முடிவாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசு. நீ பேசும் நல்ல வார்த்தைகள் மற்றவங்க வாழ்க்கைக்கு வரமாக இருக்கணுமே தவிர அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய சாபமாக இருக்க வேண்டாம். எப்போதும் உன்னால் முடிஞ்ச வேலையை மட்டும் செய். மற்ற எல்லாத்தையும் murugan பார்த்துக்குவான்னு அதை என்கிட்ட விட்டுடு. முடியாததை முடிச்சு காட்டும் பேராற்றல் கொண்டவனாக, சர்வ வியாபியாக, நீக்கமர நிறைந்திருக்கும் இறை ஆற்றலாக நான் தானே இருக்கேன். கண்டிப்பா எல்லாத்தையும் உனக்கு சாதகமா நீ எதிர்பார்ப்பது போல நடத்தி முடிக்கிறேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பெறும் என் செல்வமே.
உன் பொறுமையும் ஒருபோதும் வீண் போகாத அளவுக்கு நீ தேடியதையெல்லாம் நானே உன் கைகளில் நிச்சயம் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். ஓ முருகா.